வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ மகா பெரியவா பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். கலியில் தூம கேதுவே ஆதாரம் மூலாதாரம் ஆசாரம் பிரதமோ தர்மச, இது ஆன்றோர் வாக்கு. எந்த ஒரு காரியத்தையும் இனிதே முடிக்க முயற்சி எடுத்தாலும் அதற்கு தடையாய் இருப்பது எது? நாம் கடைபிடிக்கும் கொள்கைதான். அதற்கே உரிதான விதிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். படிப்பு, விளையாட்டு, இயல், இசை, நாடகம், வியாபாரம், தொழில், உத்தியோகம் என்று எந்த கலையை எடுத்துக்கொண்டாலும் பயிற்சி பெறுபவர், பயிற்சி அளிப்பவர் என்று பயிற்சி, அப்புறம் பயிற்சி பெறுபவர், பயிற்சி அளிப்பவர் என்று மூன்று இருக்கின்றதோ, அதே போல அந்த கலையை செவ்வனே கற்க, கற்றபின் நடைமுறையில் கொண்டு வர நாம் செய்ய வேண்டிய அல்லது கடைப்பிடிக்க வேண்டிய முறைகள்தான் முதலாவதான தர்மம். நாமும் நம்முடைய இடமும் சுத்தமாக இருக்குமானால் நல்லதொரு வாழ்க்கையை வாழ்ந்து பெருமையோடு இருக்கலாம். கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக என்று வள்ளுவர் கூறியதே இந்த தர்மந்தான். சாரம் என்பது நடப்பு என பொருள்படும். ஆச்சாரம் என்பது சுத்தம் என்று நேரடியாக பொருள் இருப்பின் எந்த இயக்கத்திலும் முக்கிய பொறுப்புடன் இயங்கி ஒரு வழிகாட்டியாக நாம் அமைவதோடு நாமே அதை நேரடியாக சொல்லி செய்தால் அதைவிட சிறந்த வழி எதுவுமே இல்லை. சாதாரண காரியங்களுக்கே இப்படி முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்கின்ற போது ஆசாரத்திற்கு மூலாதாரத்திற்கு சொல்லவும் வேண்டுமா? மூலாதாரம் விளக்க உரையாவது: மூலதனம் கொண்டு வியாபாரம், தொழில் முதலியன தொடங்குதல். மூலதனம் கொடுத்து கல்வி மற்றும் விளையாட்டு முதலிய பயிற்சி பெறுதல். மூலாதாரத்தை அசைவுபடுத்தி யோக சக்தி அடைதல் என்பவையாகும். காரியம் இல்லாமல் காரணம் இல்லை. அதுபோல ஆதாரம் இல்லாமல் ஒன்றுமே இல்லை என்றே கூறிவிடலாம். எந்த ஒரு எண்ணமும் முடிவில் உருவெடுக்கும் வர வளர ஆதாரம் ஒன்று உண்டல்லவா? இதுதான் மூலப்பொருள்.
இங்கே மூலப்பொருள் என்று குறிப்பிடுவது நமது விநாயகப் பெருமானைத்தான். விநாயகர் தான் எல்லாவற்றிற்கும் ஆதாரம். எத்தனை கோவில்கள், சுவாமிகள், கோபுரங்கள், கட்டிடங்கள் இருந்தாலும் அதற்கு கீழ் ஆதாரம் ஒன்று இருக்க வேண்டுமே. நமது சரீரமே ஒழுங்கான முறைப்படி இருக்க வேண்டும் என்றால் மூலாதாரமான தண்டுவடத்தின் கீழ்பாகம் சரியாக இருக்க வேண்டும். அதன் மூலமே நாம் யோக சக்திக்கு வழியான குண்டலினி உபாசனை செய்து அந்த பரமாத்மா சொரூபத்தை தெரிந்து கொள்ள முடியும். 7 விதமான நிலைக்கு போக மூலமாய் இருப்பதால் இந்த ஆதாரம் தான். இதை தான் ஔவை பாட்டியும் ஔவையார் அகவலில் மூலாதாரத்தின் முண்டெழு கனலை என்று கூறியிருக்கின்றார். ஔவை பாட்டி உன்னதமான விநாயகர் பக்தர் அன்றோ. விநாயகர் முதல் அனைத்து தெய்வங்களும் மூல ஆதார பீடத்தில் தான் நின்ற கோலத்திலோ அமர்ந்த கோலத்திலோ இருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஆதார பீடம் அழகிற்கு அழகை கூட்டி காட்டும், உயர்ந்த கம்பீரமான ஒரு நிலையை காட்டும். இதை நாம் மூலஸ்தானம் என்று கூறுவதுண்டு. மூலதாரத்தின் முதற் பொருளாக நமது விநாயகர் முதனுக்கு முதல் முடிவுக்கு முடிவு என்று நாமே பிரம்மம் என கூறாது கூறி ஓம்கார வடிவமைப்பாய் விளங்கும் உன்னதமான தெய்வம் அன்றோ. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இதன் தொடர்ச்சி நாளை பார்க்கலாம். கலியல் தூம கேதுவே என்பதன் தொடர்ச்சி இன்னும் அருமையான பதிவுகளை நாளை பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.